It's just ஒரு இது வந்து ஒரு தனிப்பட்ட இழப்பு கிடையாது, தமிழ்நாடுடைய இழப்பு. விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் திருமதி பிரேமலதா அவர்களுக்கும் அவருடைய மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் அவர்களுக்கும், அவரை இழந்து வாடும் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கும் தேமுதிக அபிமானிகளுக்கும், எல்லாருக்கும் மேல தமிழ் திரையுலகத்தினர் அனைவருக்கும், அவங்கள நானும் ஒருத்தி, அவங்கள நானும் ஒருத்தியா என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிக்கல, என்னுடைய அஞ்சலியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரை பத்தி எங்க எதுல ஆரம்பிக்கிறது, எதுல நாம பேசுறது அப்படின்னு எனக்கே வந்து அத்தனை எண்ணங்கள் வந்து முட்டிக்கிட்டு வருது. நான் முயற்சி பண்றேன், எனக்கு சில விஷயங்களை இங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் அவர்களை வந்து நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஒரு பெரிய ஸ்டார். நாம வந்து ஸ்கிரீன்ல அவரை பார்த்து ரசிச்ச படங்கள் ஏராளம். I think எனக்கு ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் சாருடைய படம் அப்படின்னு சொன்னா புலன் விசாரணை, இல்ல இல்ல நூறாவது நாள், நூறாவது நாள்ல தான் நான் ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் சார் ரொம்ப ரசிச்சு பார்த்த படம். அதுக்கப்புறம் ஊமை விழிகள், ஆஹ் அதுக்கப்புறம் எங்க ஸ்கூல்ல வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ போட்டாங்க, அம்மன் கோயில் கிழக்காலே. அந்த சாங்ஸ் எல்லாம் நாங்க வந்து லிரிக்ஸ் எல்லாம் வந்து பைஹார்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு கரோக்கே போனா நான் ஃபர்ஸ்ட் பாடுற பாடல் பூவை எடுத்து ஒரு மாலை, அந்த பாடல் தான் ரொம்ப பிடிச்ச பாடல், அடிக்கடி பாடக்கூடிய பாடல். எனக்கு அதுல அவருடைய அந்த பியூட்டிஃபுல் மேனரிசம்ஸ் எல்லாம் பிடிக்கும். ஒரு ரசிகையா நான் சொல்றேன், ஆஹ் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகையாக நான் வைதேகி காத்திருந்தார் அந்த ராசாத்தி ஒன்ன பாடல், அதுவும் கரோக்கேல அடிக்கடி மிஸ் பண்ணாம பாடுற பாடல். இப்படி ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய நடிப்புக்கு, அவருடைய போலீஸ் மிடுக்குக்கு ரொம்ப ஃபேன் ஆனதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ஆஹ் ஊமை விழிகள், அதுக்கப்புறம் சத்ரியன், அப்புறம் அஃப்கோர்ஸ் ரமணா, இதெல்லாம் வந்து amazing films. And Captain Prabhakaran, I think Swarnalatha fan அப்படின்னு நான் ஆனது வந்து அந்த கேப்டன் பிரபாகரன் சாங்கை கேட்டுதான். இன்னுமே அதுல அந்த லைனப்பா அந்த விளக்குகள் ஒரு ஊர்வலமா போற ஷாட் எல்லாம் வந்து மைண்ட்லயே நிக்குது. சினிமாவில இல்லாத போது இந்த படங்களெல்லாம் பார்த்து ரசித்த நான் ஒரு ரசிகையாக விஜய் விஜயகாந்த் அவர்களை ஒரு வெள்ளித்திரையில அண்ணாந்து பார்த்து ரசிச்சேன்னா ஒரு நாள் அவருக்கு ஜோடியா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
எங்க முதலாளி, அதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் விஜயகாந்த் அவர்களோட எனக்கு வாய்ப்பு வந்து மிஸ் ஆயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எங்க முதலாளி படத்துல எனக்கு அவருக்கு ஜோடியா நடிக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுக்கு முன்னாடியே ஆனஸ்ட் ராஜ் அப்படி படங்கள் எல்லாம் வந்து வந்து தள்ளி அது தவறி போகும். எங்க முதலாளி படத்துல ஃபர்ஸ்ட் டே எல்லாம் எனக்கு அதுக்கு முன்னாடி நான் பிரபு சாரோட நடிச்சிட்டேன். ஆஹ் ச- கொ- ஒரு ஓரளவுக்கு அப்கமிங் ஆர்டிஸ்டா இருந்த டைம்ல அபிராமிங்கிற ஒரு படத்தை பார்த்து அந்த படத்துல என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் லுக் எல்லாத்தையும் பார்த்து விஜயகாந்த் சார் வந்து இந்த படத்துக்கு இந்த பொண்ணு நல்லா இருக்கும்னு நினைச்சு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஒவ்வொரு நாளும் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அதுல அவரை வந்து எல்லாருமே ஒரு மிடுக்கா தோரணையா அப்படிதானே நம்ம நினைப்போம். அவருக்குள்ள ஒரு விளையாட்டு பிள்ளை இருக்கிறாரு அப்படின்னு அந்த படப்பிடிப்புல நான் எனக்கு தெரிஞ்சது. என்ன பண்ணுவாரு, ரொம்ப டிசிப்ளினான படப்பிடிப்புனா அதுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற ஒரு மனிதர். எல்லாரோடையும் ஆனா விளையாடிட்டே இருப்பாரு. என்ன பண்ணுவாரு, அங்கேருந்து யாரும் பார்க்காத நேரத்துல சின்ன சின்ன பொடி கல்லெல்லாம் இருக்கும். அவங்க டீம்ல இதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்கேயே வந்து எல்லாரும் மேலேயும் அந்த கல்லை அப்படி எரிஞ்சிட்டு இவர் பாட்டுக்கு இப்படியே போயிடுவாரு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு அவங்க அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுவாரு. அதுக்கப்புறம் தண்ணி அங்கேருந்து வந்து அஹ், தண்ணியை அப்படி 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 தெளிச்சிட்டு போவாரு. இதெல்லாம் அவரு not on me. அவரோட சுத்தி அவரை சுத்தி எப்பவுமே ஆட்கள் இருப்பாங்கங்க. ஃபர்ஸ்ட் அந்த படப்பிடிப்புல பாதி பேர் உதவிக்கு கேட்டு வந்தவங்க, அவங்க அவரை பார்க்கணும்னு வந்தவங்க, ஆபீஸ்ல ஏதாவது உதவி கேட்டவங்க, இப்படி வந்துட்டே இருப்பாங்க. உதவி கேட்டு வர்றவங்க லைனா வந்துகிட்டே இருப்பாங்க. இவர் வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பார். அவர் முகம்தான் கருப்பே தவிர அவரோட உள்ளம் வெள்ளை, அவரோட கரங்கள் சிவப்பு, கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படிங்கிறத நான் கண்ணால பார்த்தேன். அ- அதை வந்து அ- அவர் செஞ்சுட்டே இருப்பாரு, ஆனா சொல்ல மாட்டாரு. நம்ம பார்ப்போம், we will be seeing how he is helping அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்து அனுப்பிச்சிட்டே இருப்பாரு. சாப்பாடு பாத்தீங்கன்னா படப்பிடிப்புல வந்து எல்லாருக்கும் அதே சாப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். எனக்கு மட்டும்தான் வேற சாப்பாடு, அதை கேலி வேற பண்ணுவாங்க, பயங்கரமா கலாய்ப்பாங்க. ஏன்னா நான் வந்து சைவம், அதை வந்து பயங்கரமா கலாய்ப்பாங்க. நீ இதையெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எப்படி எனக்கு ஈடு கொடுத்து நடிக்க போற அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் ஆஹ் வேலையையே விளையாட்டா செய்யற மாதிரி ரொம்ப விருப்பத்தோட செய்வார். ஆஹ் ஒரு நாள் எவ்ரிடே படப்பிடிப்புக்கு யார் முதல்ல போறாங்க அப்படிங்கிறது ஒரு போட்டி நடக்கும். இப்போ பொதுவா ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னு சொன்னா அவங்க எப்படிங்க இருப்பாங்க? பயங்கர கெத்தா இருப்பாங்க. எல்லாரும் வந்தாச்சா ஓகே அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு போய் அவங்க கெத்தை காட்டுவாங்க. எந்த அளவுக்கு லேட்டா வராங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பெரிய தோரணை அப்படின்னு தானே நம்மெல்லாம் நிறைய பந்தா பந்தாலாம் கிடையவே ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எங்க முதல்ல டைம்ல is the biggest star, பந்தாவே கிடையாது. யார் முதல்ல படப்பிடிப்பு தளத்துக்கு போறது அப்படிங்கிறதுல போட்டி. ஹோட்டல்ல இவர் காரு கிளம்புறதுக்கு முன்னாடி என் காரு கிளம்பணும் அப்படின்னு நான் பயங்கரமா முனைப்பா ஓடிட்டு இருப்பேன். எனக்கு முன்னாடி எப்படியோ போயிடணும்னு அவங்க எப்படியுமே நான் தான் ஃபர்ஸ்ட் கிளம்புவேன். ஆனா எப்படியாச்சும் என் காரை முந்தி போயிடணும் அப்படிங்கிறதுல வந்து டெய்லி அவங்க ஜெயிச்சு எப்படியாவது ரேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் போனா நமக்கு தர்ம சங்கடமா இருக்கும். அதனால இன்னும் முன்னதாக கிளம்பி இன்னும் அவருக்கு முன்னாடி போய் அங்க நான் வந்து கார்லயே மேக்கப் போட்டுக்கலாம் போக ஆரம்பிச்சேன்னா, இவர் என்ன பண்ணாரு, எனக்கு ரெகுலரா வர்ற கார் ப்ரொடியூசர் தான், கம்பெனி காரு தான். நாங்க வந்து பொள்ளாச்சியில காரைக்குடியில சாரி காரைக்குடியில ஷூட்டிங் அழகழகான இடங்கள்ல. அங்க வந்து இவர் வந்து எங்க என் ரெகுலர் காரோட டிரைவரை கரெக்ட் பண்ணி வச்சுட்டாரு. அவன் அவ்வளவு மெதுவா ஓட்டுறான். திடீர்னு என்ன நடக்குது, ஏன் இவ்வளவு மெதுவா போகுது அப்படின்னு பார்த்தா இவர் பண்ண வேலை. இப்படி ஒர்க்கு விஷயத்த வந்து ஒரு விருப்பத்தோட செய்யறது. ஒர்க்க ஒரு யாராச்சும் ஷூட்டிங்க்கு வேகமா போகணும்னு நினைப்பாங்க, அதை வந்து எல்லாருக்கும் அதை பரப்புவாங்க அப்படின்னா இவர் ஒருத்தர். இது அவர்கிட்ட நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதே போல இன்னொரு விஷயம், ஒரு ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னா, எங்க முதலாளி படப்பிடிப்புல ஒரு நாள் எல்லாரும் இருந்தோம். அன்னைக்கு வந்து நைட் ஷூட்டிங் ஆறு மணியை தாண்டி, அன்னைக்கு வந்து நைட் ஷூட்டிங் ஆறு மணியை தாண்டி ஷூட்டிங் நடக்குது. ஆஹ் பவர் போயிடுச்சு திடீர்னு. அந்த என்டையர் வீடு, ஒரு பெரிய அரண்மனை வீடு காரைக்குடியில, என்டையர் வீடு அப்படியே பிளஞ்ச்ட் இன் டார்க்னஸ், ஒரு கும்மிருட்டு சூழ்ந்து போச்சா. அந்த கும்மிருட்டுல நாங்கெல்லாம் அப்படியே உட்கார்ந்துருக்கோம். திடீர்னு சத்தம் கேக்குது. சாரு நான் இல்ல நான் இல்ல அப்படின்னு அவர் வெளியில இருந்து சத்தம், நாங்கெல்லாம் வெளியே போயிட்டோம் அப்படிங்கிறாரு. எவ்வளவு ஒரு கலாட்டாவான பேர் வழி பாருங்க. அதாவது அந்த கும்மிருட்டுல ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா இவர் இல்லையா, ஒண்ணும் நடக்காது விஜயகாந்த் சார் செட்டில் இருந்தாலும் அவர் அவரோட ஹியூமர் சென்ஸ் நல்லா இப்ப நல்ல நினைவுகளை எல்லாத்தையும் நினைவுகளா மட்டுமே நினைவுகளை மட்டுமே கொடுத்துட்டு இன்னைக்கு அவர் இல்லை அப்படிங்கிறது. அவரோட இன்னும் ரெண்டு மூணு படங்கள் நடிக்க முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் வந்தது, மிஸ் ஆச்சு, நடிக்க முடியலையேங்கிற ஆதங்கம் எனக்கு இருக்கு. இந்த இடத்துல பேர் கூடி குறிப்பிட மாட்டேன். ஆஹ் அவரோட நடித்த சில ஆர்டிஸ்டுங்களுக்கு அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட், அவங்க பேர் எங்க குறிப்பிட வேணாம், அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாங்க, கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தாங்க, பர்சனல் லைஃப்ல டிஃபிகல்ட்டில இருந்தாங்க. அவங்களுக்கு ஃபினான்ஷியலா என்கரேஜ் பண்ற வகையில அவருடைய எல்லா படத்துலயும் அதுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு வாய்ப்புகளை அவர் வழங்கிட்டு இருந்தாரு. அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு அது தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆஹ் என்னை பற்றி ஒரு தேவையில்லாத ஒரு வதந்தி அப்போ வந்துச்சு. அவரோட ஆஃபீஸ்லயே சில பேர் பேசினாங்க. அப்ப நான் அவர்கிட்ட தான் போய் முறையிட்டேன், என்ன சார் இது அறுபது வயசு பெரியவரோட என்னை இணைச்சி பேசுறதுலாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட நான் டைரக்டா போய் கேட்டப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்ன மாதிரி அதை செஞ்சாரு. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.